கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கு இணங்க குன்றத்தூர் ஒன்றிய கழகம் காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் குன்றத்தூர் ஒன்றிய கழகச் செயலாளர் முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் k palani அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம் முன்னிலை வகித்து கழக உரிமை சீட்டு வழங்குவது, கழகத்தின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து, மக்கள் நலப் பணிகள் குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். பின்னர் இக்கூட்டத்திற்கு வருகை தந்த கழக நிர்வாகிகளுக்கு புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி, புரட்சி தமிழர் அவர்களின் வழியில் முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் k palani அவர்களின் ஏற்பாட்டில் mutton biryani, chicken sixty five மற்றும் வடை பாயாசத்துடன் சைவ உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டது.